எங்க பார்த்தாலும் கலைஞர் நூலகம் கலைஞர் பஸ் ஸ்டாண்டு கலைஞர் இது கலைஞர் அதுன்னு ஏன்டா எல்லாத்துக்கும் அவர் பேரே வைக்கிறாங்க என்ன தாண்டா பண்ணிட்டாரு அவரு கலைஞர் ஓவர் எது ஒரு சாமானியரோட பிறப்புல இருந்து அவங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் வழிகாட்டும் நிழலா கைய பிடிச்சி உயர்த்தின அவரு ஓவர் ரேட்டடா ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணுல சொல்லி ரைட் டு லைஃப நலத்திட்டங்கள் மூலமா நனவாக்குனவர் கலைஞர் இத கேளு ஒரு குழந்தை பிறந்து படிச்சு நல்ல வேலை பார்த்து செட்டில் ஆகுற வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லயும் கலைஞர் இருக்காரு அவ்வளவு ஏன் ஒரு குழந்தை கருவா தாய் வயிற்றுல இருக்கும் போதே அது ஆரோக்கியமா பிறக்கணும்னு முத்துலட்சுமி மகப்பேறு உதவி திட்டம் மூலம் ஊக்கத்தொகை கொடுத்ததும் கலைஞர் தான் ரெகுலர் செக்அப்காக எல்லோருக்கும் அரசு பள்ளியில இலவசமா யூனிஃபார்ம் நோட்டு புக்கு மதிய உணவு திட்டத்துல முட்டையை சேர்த்ததை சத்துணவாக்குனது இலவச பஸ் பாஸ் கல்லூரியில ஏழை பெண்களுக்கு ஊக்கத்தொகை இடஒதுக்கீடு முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு ஊக்கத்தொகைன்னு எல்லாரையும் படிக்க வச்ச ஒரு கலைஞர் அது மட்டும் இல்ல நாட்டிலேயே முதல் ஐடி பாலிசி வகுத்து நீயும் நானும் இன்னைக்கு போற டைடல் பார்க்க உருவாக்கி இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த கம்பெனிஸ்லாம் சென்னையில் இருக்காங்கன்னா அதுக்கு பாத அவர் போட்டது கலைஞர் காப்பீடு திட்டம்னு மெடிக்கல் இன்சூரன்ஸ் மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி சாதி மறுப்பு திருமணத்துக்கு ஊக்கத்தொகை கை ரிக்ஷாக்களை அவங்களுக்கு சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தது பெண்களுக்கு சமமான சொத்துரிமை உழவர் சந்தை ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி திருநங்கையர் என்ற சுயமரியாதைக்குரிய வார்த்தையும் கொடுத்து அவங்களுக்கு நலவாரியம் அமைச்சு கொடுத்தது சமத்துவரும் உருவாக்குனதுன்னு இப்படி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும் சுருக்கமா சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பமும் ஏன் ஓட்டு போட்டவங்க போடாதவங்க ஆதரிக்கிறவங்க விமர்சிக்கிறவங்க கூட கலைஞர் கொண்டு வந்த நலத்திட்டத்தால பயன்பெற்று எல்லோருக்குமானவர் தமிழ்நாடு இதுல முதலிடம் அதுல முதலிடம்னு இன்னைக்கு வர சாதனைகள் நாம் அடைஞ்சிருக்கிற அந்த வளர்ச்சி எல்லாத்துக்கும் வெத அவர் போட்டது கலைஞர் பார்த்து பார்த்து செதுக்கண மாநிலம் தமிழ்நாடு சும்மாவா சொல்றாங்க ஃபாதர் ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடுன்னு